இருக்கும். மகரிஷி அவர்கள் தத்துவங்களை மட்டும் சொல்லல, கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கவிதைகள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இரண்டாயிரம் கவிதைகள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. நம்ம திருக்குறள் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள், ஒவ்வொன்றுலையும் இரண்டு வரி, சரிங்களா? ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது வரி. அதுல உலகத்திற்கான அத்தனை விஷயத்தையும் அவர் சொல்லி வச்சுட்டு போயிட்டார். மகரிஷி அவர்கள் ரெண்டாயிரம் கவிதைகள் எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு கவிதையும் எட்டு வரி, கிட்டத்தட்ட பதினாறாயிரம் வரி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. சும்மா இல்லை. இப்படி திருமூலர் திருமந்திரம் மூவாயிரம் பாடல்கள், ஒவ்வொன்று நான்கு வரி, பன்னிரெண்டாயிரம் பாடல்கள். பகவத்கீதை எத்தனை ஸ்லோகங்கள், பைபிள், குரான், இதெல்லாம் எப்படி வந்தது? ஆக்சுவலா மனித குலம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மகான்கள் கொடுத்தது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுல இருந்து ஒரு படி மேல போய் இந்த மனித குலம் அல்லது உலக உயிரினம் எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இறைவன் கொடுத்தது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது ஏதோ மதன்குமார் சொன்னது அல்ல, இது வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொன்னது. அவர் ஒரு இறைவனை உணர்ந்த ஒரு ஞானி, ஒரு மகான். இன்னும் ஒரு படி மேல போனோம்னா இறைவன் அவர் மூலமாக சொன்னது. இந்த இஸ்லாத்துல ஒரு வார்த்தை இருக்கும், குரானுக்கு வந்து நபிகள் எழுதியதுன்னு இருக்காது, அல்லாஹ் நபிகள் மூலமாக இந்த பூமிக்கு இறக்கியது என்று இருக்கும். அது உண்மையும் கூட தான். அப்ப இந்த மகான்கள் சொல்ற தத்துவங்கள், ஞானங்கள், கவிகள், இதெல்லாமே இப்ப இறைவணக்க பாடல்கள் பாடுறோம், குருவணக்க பாடல்கள் பாடுறோம். நான் நிறைய கவிகள் உங்களுக்கு சொல்லி சொல்லி விளக்கம் சொல்லிட்டு இருக்கேன். இந்த கவிகள்லாம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவை, சரிங்களா? அது எப்படி அந்த கவி உருவாகுது அப்படிங்கிறத மகரிஷி சொல்றாங்க. ஏன்னா நீங்க அதை கொஞ்சம் படிக்கிறதுக்கு ஆரம்பிங்க. ஆக்சுவலா அது ஆசிரியர் பயிற்சி வர்றவங்களுக்கு வார வாரம் ஒவ்வொரு கவிதையை படிச்சு அவங்க மனப்பாடம் பண்ணி அதனோட பொருள் புரிந்து அதன்படி நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும்னு நம்ம ஒரு இலக்கு வச்சு பண்ணிட்டு இருக்கோம். அப்ப அதுல மகரிஷி சொல்றாங்க, மகரிஷியோட கவிதை நான் ஒரு கவி சொல்லி அந்த கவி எப்படி வந்ததுன்னு சொல்றேன். பாட்டெழுதும் பழக்கமுளான் அறிவு நன்றாய் பண்பட்டு பற்றற்ற நிலையடைந்தால் நாட்டு மக்கள் தேவை அவன் அறிவில் தோன்றும், நல்வாழ்விற்கேற்ற முறை அனைத்தும் தோன்றும். நாட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அது அவனுடைய அறிவிலே தோன்றும். மனிதன் நல்வாழ்வை வாழ்வதற்கான அத்தனை ரகசியங்களும் அவனுக்கு வெளிப்படும். நாட்டு மக்கள் தேவை அவன் அறிவில் தோன்றும், நல்வாழ்விற்கேற்ற முறை அனைத்தும் தோன்றும்.
சரிங்களா? மேட்டுல நீர் பள்ளம் போய் சேர்தல் போல மேதினியர் ஆராய்வும் முடிவும் தோன்றும். மேட்டுல இருக்கிற தண்ணி பள்ளத்துல வருது இல்ல, அது எப்படி வருது? இயல்பா வருது, ஃபோர்ஸா வருது. யார் அதைய ஒண்ணும் பண்ணல. அது மாதிரி இவங்களோட ஆராய்ச்சி முடிவும் இயல்பா பிரபஞ்சத்திலிருந்து இறைவனிடமிருந்து பிச்சுக்கிட்டு வரும். மேட்டுள நீர் பள்ளம் போய் சேர்தல் போல மேதினியர் ஆராய்வும் முடிவும் தோன்றும். கடைசியா சொல்றாங்க பாருங்க, ஏட்டினிலே கை. ஏடுனா நோட்டு, நோட்ல கை வச்சிருக்காங்க. எண்ணம் எங்க இருக்கு? அப்படி இருக்கிறவங்களுக்கு அகண்டாகாரம் பிரபஞ்சம். ஏட்டினிலே கை எண்ணம் அகண்டாகாரம், இயற்கை ரகசியங்கள் எல்லாம் மலர்ந்து எழுத்தாய் மாறும். சும்மா கிடையாது. அதனாலதான் இந்த மகான்கள் நிறைய கவிகளை ஞானத்தை நமக்கு வந்து எழுதியோ சொல்லியோ வச்சுட்டு போயிட்டாங்க. அப்ப அதற்குள்ள மிகப்பெரிய ஞானங்கள் புதஞ்சு இருக்கு, வாழ்க்கைக்கான அத்தனை ரகசியங்களும் அடங்கி இருக்குது. சரிங்களா? அப்ப அதை நீங்க இப்ப இருந்தே நீங்க கொஞ்சம் அதை அப்படியே படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். வாய்ப்பு இருந்தா நீங்க அதை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு கட்டாயப்படுத்துறது இல்லை, பட் நீங்க ட்ரை பண்ணா நல்லது. மகரிஷி வந்து ரெண்டாயிரம் கவிகள் எழுதியிருக்கிறாங்க. நீங்க வாய்ப்பு இருக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமா அந்த கவிகளை படிங்க. ஏன்னா ரெண்டாயிரம் கவிக்கு விளக்கத்தை உங்களுக்கு பயிற்சியா கொடுக்க முடியாது. அது மிகப்பெரிய கடல், சமுத்திரம். சரிங்களா? அதுல ஒரு உங்களுக்கு ஐம்பது நூறை எடுத்து கொடுத்தாலே பெரிய விஷயம் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள. சரி, அந்த விதத்துல ஆஹ் அந்த பாடல்களை படிக்கிற பழக்கம் அப்படிங்கிறது நமக்கு ஒன்று ஆழமாக வேணும்னு வச்சுக்கோங்க. சரி சரி, இப்போ நம்ம சிந்தனைக்கு வருவோம். இறைவன் மகான்கள் மூலமாக நமக்கு சொன்னது அப்படின்னு புரிதலுக்காகத்தான் நான் இதைய சொல்ல வந்தேன். அந்த கவிகளை படிக்க படிக்க உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கும். சரிங்களா? ஆஹ் சரி, டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கு. நான் சொல்ல வந்த அந்த டாபிக் எடுத்தேன்னா எனக்கு குறைஞ்சது நாற்பது நிமிஷம் வேணும். சரி, இந்த இருபது நிமிஷத்துல நான் இந்த கவிகளுக்கான இன்னொரு விளக்கத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். இது அந்த கவிகளை உங்களுக்கு படிக்கிறதுக்கு தூண்டும், நிச்சயமாக தூண்டும். நீங்க இந்த இறைவணக்கம் குருவணக்கம் போன்ற கவிகளையாவது திரும்ப திரும்ப படித்து கொண்டு திரும்ப திரும்ப உங்க மனதிலே நினைத்து கொண்டே இருங்க.
கவிகளுக்கான விளக்கத்தையே நான் இந்த வகுப்புல உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆஹ் சரி, இந்த கவிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? கவிகள்னா எல்லா ஞானிகள் கொடுத்த கவிகளையும் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. சித்தர்களுடைய கவிகளா இருக்கலாம், திருக்குறளா இருக்கலாம், திருமந்திரமா இருக்கலாம், ஸ்லோகங்கள் இருக்கலாம். எல்லாமே வந்து இந்த இறைவன் மகான்கள் மூலமாக நமக்கு சொன்ன ஒரு பெரிய பொக்கிஷம் தான் அந்த கவிகள். இந்த கவிகள் படிக்கிறதால எனக்கு என்ன சார் பலன் அப்படி நிறைய பேர் கேட்பாங்க. நமக்கு முற்காலத்துல பாராயணம் செய்தல் அப்படின்னு ஒரு ஃபார்மேட் இருந்தது. கோவில்ல போய் பஜனை பாடுவது போல அந்த தத்துவங்கள் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பாடல்களை திரும்ப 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 பாடுவாங்க, பாராயணம் செய்தல் அப்படின்னு. அப்போ ஏன் அதற்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு சீக்கிரட்டை நான் உங்களுக்கு இன்னைக்கு ஓபன் பண்றேன். அதாவது பாடல் பல படித்து வரும் பழக்கம், பாடல் பல படித்து வரும் பழக்கம், இது நமக்கு என்னவா மாறணும்னு சொல்றாங்க. இந்த ஞான கவிகளை, இந்த மகான்கள் சொன்ன ஞான கருத்துக்களை, இந்த பாடல்களை நாம் என்ன பண்றோம், படிக்கிறோம். ரெகுலரா நீங்க படிச்சு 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 இது பழக்கமாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இது உங்களுடைய பழக்கமாக மாறிவிட்டது என்றால் ரெகுலரா நீங்க டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இந்த பாடல்களை எடுத்து திரும்ப திரும்ப படிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாடல் பல படித்து வரும் பழக்கம் ஆழ்ந்து பகுத்து உணர்ந்து செயலாற்றும் பண்பை தரும். First benefit. இந்த பெனிஃபிட் அப்படியே நோட் பண்ணிட்டு வாங்க. இந்த பாடல்கள் படிக்கிறதால மகான்கள் கொடுத்த ஞான கவிகளை, திருக்குறள் ஆல்சோ நான் சொல்றேன், இல்ல குரான், பைபிள், ஏதாவது ஒண்ணு நல்ல விஷயத்தை நீங்க தொடர்ந்து நீங்க படிக்க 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 என்ன நடக்கும் அப்படின்னா, ஆழ்ந்து பகுத்து உணர்ந்து செயல் ஆற்றும் பண்பை கொடுக்கும். நம்மளுக்கு இப்ப என்ன வேணும்? சரி, ஒவ்வொன்னுலையும் ஆழ்ந்து அதனுடைய உண்மையை புரிந்து எது நல்லது எது கெட்டது, எதை செய்ய வேண்டும் எதை விட வேண்டும் என்று சிந்தித்து செயலாற்றக்கூடிய தன்மை வேண்டும். ஆழ்ந்து பகுத்து உணர்ந்து செயலாற்றும் பண்பை கொடுக்கும். இதுதானே வேணும் நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறறதுக்கு. என்ன வேணும்? எந்த செயலையும் எடுத்தவங்க செய்யக்கூடாது. நின்று நிதானமா பொறுமையா சிந்திச்சு செயல்படுவதற்கு வெற்றி நிச்சயம். அப்ப பாடல் பல படித்து வரும் பழக்கம் ஆழ்ந்து பகுத்து உணர்ந்து செயலாற்றும் பண்பை தந்து, அடுத்த வரி போடுறார் பாருங்க, மூடர்களை கூட பேரறிஞராக்கும். இந்த வரி இந்த வா இந்த வரியை மட்டும் நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுங்க, வேற ஒண்ணுமே பண்ண வேண்டாம். எனக்கு இந்த கவி மேல இவ்வளவு ஈடுபாட்டை உருவாக்கிய வரி இதுதான், மூடர்களை கூட பேரறிஞர் ஆக்கும்.
இதுக்கு மேல என்ன சொல்றது? மூடர்கள்னா யாரு? அறிவு மூடி இருப்பவர்களை மூடர்கள் என்று சொல்வார்கள். அவங்களுக்கு இன்னும் அறிவு என்ன ஆகல, வெளிப்படல, சிந்திக்கல. அவங்க சிந்திச்சு செயல்பட மாட்டாங்க. அவங்க எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சிருவாங்க, யோசிக்க மாட்டாங்க, அறிவுபூர்வமா செயல்பட மாட்டாங்க. அவங்களுக்கு தான் மூடர்கள், முட்டாள்கள் என்று சொல்றோம். ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டாங்க. அப்ப அப்படி இருக்கிற மூடர்களை கூட இந்த கவி என்ன பண்ணுமாமா, பேரறிஞர் ஆக்குமாமா. சும்மா அறிஞர் இல்ல, பேரறிஞர் ஆக்கும். நம்மளுக்கு வேற என்ன வேணும்? மூடர்களை கூட பேரறிஞர் ஆக்கும். அதற்கு அடுத்தது சொல்றாரு பாருங்க, முன் நிகழ் பிற்காலங்கள் மூன்றும் கூடி. முன் முற்காலம்னா கடந்த காலம், நிகழ்காலம், பிற்காலம்னா எதிர்காலம். அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். முன் நிகழ் பிற்காலங்கள் மூன்றும் கூடி ஆடச் செய்தே அறிவில் அதற்கு ஏற்ப அவ்வப்போ செயலாற்றும் திறமையூட்டும். அப்படின்னா என்னன்னா ஒண்ணும் இல்லை, இதுக்கு பேரு திரிகால ஞானம் என்று சொல்லுவாங்க ஆன்மீகத்தில். முக்கால ஞானம் என்று சொல்லுவாங்க. அது என்ன முக்கால ஞானம்? நீங்க ஆக்னேய மெடிடேஷன் பண்ணீங்கன்னா முக்கால ஞானம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா ஒண்ணு இல்ல, நீங்க ஒரு செயல் இப்ப செய்ய போறீங்கன்னு வச்சுக்கோங்க, மூணு விஷயத்தை சிந்திக்கணும். கடந்த கால அனுபவம் என்ன? இந்த செயலை செஞ்சப்ப நானோ பிறரோ பெற்ற கடந்த கால அனுபவம் என்ன? இப்ப என்ன சூழல்ல நான் இருக்கிறேன்? இப்ப இந்த விஷயத்தை செஞ்சா எந்த மாதிரி விளைவு எனக்கு வரும்? ஆக்னியில் உங்களுக்கு வந்து விளைவறிந்த விழிப்பு நிலைன்னு சொல்லியிருப்போம். Constant awareness. ஆக்னி தவம் நல்லா பண்ணா என்ன வரும்? Constant awareness. நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோங்கிறது நமக்கு தெரியும். விழிப்புணர்வோடு இருப்போம். விழிப்புணர்வோடு இருக்கிறவங்க யாரும் தப்பு செய்ய மாட்டாங்க, தப்பு செய்ய முடியாது. அப்ப இந்த கவியை படிக்கக்கூடிய பழக்கம் நமக்கு என்ன பண்ணுமாமா, எந்த ஒரு செயலை செய்யும் போதும் அதனுடைய கடந்த கால விளைவு என்ன, தற்கால என்ன சூழல் இருக்கிறோம், எதிர்காலத்தில் அதனுடைய விளைவு என்ன மாதிரி வரும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தும்னு சொல்றார். உணர்த்தி ஆடச் செய்தே அறிவில் அதற்கு ஏற்ப அவ்வப்போ செயலாற்றும் திறமை ஊட்டும். அதுதானே வேணும். சரிங்க, நாம இவ்வளவு நாள் தியானம் பண்ணணும், தற்சோதனை பண்ணணும், இப்படி எல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுவும் பண்ணணும். பட் கவிகளுக்கே அந்த ஆற்றல் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். கவிகளுக்கே அந்த ஆற்றல் இருக்கு.
அப்ப பாடல் பல படித்து வரும் பழக்கம் ஆழ்ந்து பகுத்துணர்ந்து செயலாற்றும் பண்பை தந்து மூடர்களை கூட பேரறிஞராக்கும். முன் நிகழ் பிற்காலங்கள் மூன்றும் கூடி ஆடச் செய்தே அறிவில் அதற்கு ஏற்ப அவ்வப்போ செயலாற்றும் திறமையூட்டும். ஈடற்ற ஆற்றல் பல கவிகட்கு உண்டு. கவிகளுக்கு எப்படிங்க? ஈடற்ற ஆற்றல் பல கவிகட்கு உண்டு. என்றென்றும் இவ்வகையே நிலைத்திருக்கும். ஈடு சொல்ல முடியாத ஆற்றல் பல அந்த கவிகளுக்கு இருக்குது. என்றென்றும் இவ்வகையே நிலைத்திருக்கும். இப்ப நான் ஒரு கவி சொல்றேன் பாருங்க, உங்களுக்குள்ள அப்படியே ரத்தமெல்லாம் தெறிக்கும். ஆமா, அந்த கவி அப்படி அவர் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். தேடிச்சோறு நிதம் தின்று தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடி கிள பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. இதை படிச்சு பாருங்க, பொருளோட படிச்சு பாருங்க. இப்பேற்பட்ட வரி தெரியுங்களா? டெய்லியும் காலையில இதை ஒரு முறை சொல்லிட்டீங்கன்னா அப்படியே நெஞ்ச நிமித்திட்டு போய் வேலை செய்வோம். அப்படி இருக்குது. விவேகானந்தருடைய வரிகள் எல்லாம் படிச்சு பாருங்க. நான் சொல்றேனே நம்பாதீங்க. எப்பவுமே மகரிஷியே சொல்லிட்டாரு, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். விவேகானந்தரை படிச்சுட்டு உங்க உடம்புல வீரம், ரத்தம், சேவைக்கான மனப்பான்மை, அந்த வெறி வரலைன்னா நீங்க சொல்லுங்க, நான் பேசுறதே நிறுத்திடுறேன். அப்படி ஒரு மனுஷன், அப்படி ஒரு, அதாவது இது என்ன நுட்பம் தெரியுங்களா? இந்த மகான்கள் பாட்டு பாடுறாங்க இல்லையா, இந்த கோவில்கள்ல வந்து இது வந்து மாணிக்க வாசகர் பாடல் பெற்ற ஸ்தலம், இது வந்து சுந்தரனார் பாடல் பெற்ற ஸ்தலம்னு இப்படி நாயன்மார்கள், ஆழ்வார்கள் இவங்கெல்லாம் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம்னு சொல்லி நிறைய அப்பர் பாடிய ஸ்தலம் எல்லாம் இருக்குது இல்லையா? எதுக்கு வந்து அங்க பாடுறாங்க அப்படின்னா அதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு சீக்ரெட் இருக்கு. என்னன்னா, அவங்க கோயிலுக்கு வருவாங்க, எப்பொழுதும் போல சாமி கும்பிடுவாங்க. கும்பிட்டுட்டு இப்ப நாம சந்தோஷமா வாழணும்னா ஒன்னே ஒண்ணு பண்ணி ஆகணும், மனம் லோ ஃப்ரீக்குவன்சிக்கு வரணும். நம்ம உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலிருந்து உணர்வு வயப்பட்ட நிலைக்கு நாம வரணும்னா மனதினுடைய வேகம் குறையணும். அதுக்கு தான் நம்ம தவம் பண்றோம். அந்த காலத்துல தவத்துல அந்த அளவுக்கு சொல்லி புரிஞ்சு மக்கள் பண்ற அளவுக்கு இல்லை. அப்ப என்ன பண்ணாங்க இந்த மகான்கள், அவங்க எப்பவுமே லோ ஃப்ரீக்குவன்சியில் இருப்பாங்க, ஆல்பா தீட்டா லெவல் இருப்பாங்க. அப்ப அந்த தீட்டா லெவல் ஆல்பா லெவல்ல இருந்து அந்த மைண்ட் அவங்க டியூன் பண்ணி ஒரு பாட்டை பாடுவாங்க.
ஏதோ ஒரு பாடல், நாலு வரியோ எட்டு வரியோ, அந்த இறைவனுடைய பெருமையை அல்லது அவருடைய மேன்மையை குறித்து ஒரு பாடலை பாடி வச்சிருவாங்க. இந்த பாட்டு லோ ஃப்ரீக்குவன்சியில ரெக்கார்ட் ஆயிரும். இது ஒரு சயின்ஸ், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது உங்க மைண்டை லோ ஃப்ரீக்குவன்சி கொண்டு போறதுக்கு இது யூஸ் ஆகும். லோ ஃப்ரீக்குவன்சியில பாடி வச்சிருவாங்க. உதாரணத்துக்கு ஒரு பத்து ஃப்ரீக்குவன்சியில பாடி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லாட்டி ஒரு எட்டு ஃப்ரீக்குவன்சியில பாடி வச்சுட்டாங்க. இப்ப அந்த பாட்டை யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்க ஃப்ரீக்குவன்சி ஆட்டோமேட்டிக்கா எட்டுக்கு போயிடும். நீங்க மெடிடேஷன் பண்ண வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். அந்த பாட்டை உணர்ந்து நீங்க பாடுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எட்டு ஃப்ரீக்குவன்சிக்கு நீங்க போயிருவீங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க, ரகசியம் அது, ரகசியம். அதனால அந்த பாடலை முன்னாடி எழுதி வச்சிருப்பாங்க. நீங்க போய் அந்த பாடலை பாடி பழகணும். இது எப்படின்னா, இப்ப நம்ம வந்து வாழ்த்துன்னு சொல்றோம் இல்லையா, மகா மந்திரம், இதனால் சாதிக்க இயலாத காரியமே இல்லைன்னு சொல்ற வாழ்த்து. அந்த வாழ்த்து எப்ப நீங்க சொல்றீங்க? நல்லா தியானம் பண்ணி மனதினுடைய வேகத்தை குறைத்து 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 ஆழ்நிலைக்கு கொண்டு வந்து லோ ஃப்ரீக்குவன்சியில வச்சு என்ன பண்றீங்க, எல்லாரையும் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்த்துறீங்க. அப்ப நீங்க வாழ்த்தும் போது உங்க அலைச்சூழல் வேகம் ஒரு எட்டுல இருக்குன்னு வச்சுக்கோங்க, அல்லது பத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க எப்பவுமே எட்டு பத்து ஃப்ரீக்குவன்சிக்கு வந்துதான் எல்லாரையும் வாழ்த்திட்டே இருக்கீங்க. இப்ப ரிவர்ஸ் டெக்னாலஜி என்ன ஆகும் தெரியுமா? இப்ப நீங்க லோ ஃப்ரீக்குவன்சில இருந்து வாழ்த்தி வாழ்த்தி பழகிட்டீங்கல்ல, நீங்க இப்ப நார்மலா ஒருத்தரை வாழ்த்தினாலும் உங்க மைண்ட் லோ ஃப்ரீக்குவன்சிக்கு போயிடும். இதுதான் டெக்னிக். நீங்க லோ ஃப்ரீக்குவன்சி ஆகாம யாரையும் வாழ்த்த முடியாது. ஹையர் ஃப்ரீக்குவன்சில இருந்து யாராச்சும் வாழ்த்த முடியுமா? வாழ்க வளமுடன் இப்படி பண்ணி தொலைறானே அப்படியே சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. நீங்க வாழ்த்துறன்னு நீங்க நினைச்சிட்டாலே உங்க மைண்ட் என்ன ஆகும்? லோ ஃப்ரீக்குவன்சிக்கு வந்துடும். அப்படி மகரிஷி ஒரு ரிவர்ஸ் மெத்தடை நமக்கு பிராக்டிஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வச்சீங்கன்னா சூரியன் எஃப்எம் வரும். கவனிச்சிருக்கீங்களா? கரெக்டா நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்னு வச்சீங்கன்னா அதுல ஒரு பாட்டு ஓடுது. இப்ப நீங்க கண்ணை மூடிக்கோங்க, அந்த இது அப்படியே திருகிட்டே வாங்க திருகிட்டே வாங்க, நல்ல கிளாரிட்டியா பாட்டு ஓடுற மாதிரி உங்க காதுல கேட்டுச்சுன்னா நிறுத்திடுங்க. இப்ப ஃப்ரீக்குவன்சி என்னவா இருக்கும்? சேம் நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவா இருக்கும். நீங்க பாயிண்ட் ஃபைவ் கரெக்டா வச்சாலும் பாட்டு கேட்கும், பாட்டை கரெக்டா டியூன் பண்ணாலும் ஃப்ரீக்குவன்சி செட் ஆயிடும். அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சா? அது மாதிரி இந்த கவிகளுக்குள்ள நிறைய ரகசியங்கள் இருக்கு.
இந்த இறை வணக்கம்னு ஒரு பாட்டு பாடுறாங்கல்லங்க, அது ஏதோ சும்மா நினைச்சுக்காதீங்க. அந்த இறைவணக்க பாடலே போதும் நீங்க இறையுணர்வு பெறுவதற்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த பாடலை மட்டும் நீங்க உணர்வு பூர்வமா பாடி உணர்ந்து லயத்து அது கூட செட் ஆயிட்டீங்கன்னா நீங்க உங்களுக்கு இறை உணர்வே வந்துடும். இறை உணர்வே வந்துடுங்க. எல்லாம் வல்ல தெய்வம் அது, எங்கும் உள்ளது நீக்கமற. சிந்திச்சு பாருங்க. இந்த பாடல் பாடுவது கேட்பதற்கு மட்டுமல்ல, சிந்திப்பதற்கு. மகரிஷி சொல்றாரு, எல்லாம் வல்ல தெய்வம் அது. தெய்வம் எப்படிப்பட்டது? எல்லாம் வல்லது. எங்க இருக்கிறது? எங்கும் உள்ளது நீக்கமற. இதை நம்ம என்னைக்காவது சிந்திச்சிருக்கிறோமா? கேட்டிருக்கிறோம், நல்லா பாடுறாங்கன்னு சொல்லி இருக்கிறோம், நாமளே கூட பாடி இருக்கிறோம் மனசுக்குள்ள அல்லது வெளியில. பட் சிந்திக்கல. சிந்திக்கணும். சொல்லால் மட்டும் நம்பாதே. எனக்கு தெரிஞ்சு இப்படி சொன்ன ஒரே மகான் அவர் தான். நான் சொல்றேனே நம்பாதே. அவர் என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு? எல்லாம் வல்ல தெய்வம் அது, எங்கும் உள்ளது நீக்கமற. அது இல்லாத இடமே கிடையாது. நான் உங்களுக்கு இதை பத்தி எல்லாம் பின்னாடி விளக்குறேன். உங்களுக்கு இன்னும் இறை தத்துவம் எல்லாம் வரல. ஆக்சுவலி அது ஆசிரியர் பயிற்சியில சொல்ல வேண்டிய விஷயம். பரவாயில்ல, உங்களுக்கு தேவையா இருக்குது. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். நான் சொல்றேனே நம்பாதப்ப, நீ சிந்தனை செய்து தெளிவு பெற்றுக்கொள். நான் சொல்றேனே நம்புனீன்னா நாளைக்கு நம்பிக்கை இல்லாமல் போகும். நம்பிக்கை என்பது மாறக்கூடியது, உண்மை என்பது ஒன்றுதான், மாறாதது. நீ உண்மையை உணர்ந்துட்டீன்னா மாற மாட்ட. தவம் பண்ணா லோ ஃப்ரீக்குவன்சிக்கு போலான்னு நான் சொல்றேன், சரிதானுங்களா? ஆஹ் ஆமா, தவம் பண்ணா லோ ஃப்ரீக்குவன்சி போலாம் நான் நம்புறேன் அப்படின்னா போகாமையே இருக்கலாம். பட் நீங்க லோ ஃப்ரீக்குவன்சி ஒரு டைம் போயிட்டீங்கன்னா நீங்க ஸ்ட்ராங்கா சொல்லலாம், நான் தவம் பண்ணா லோ ஃப்ரீக்குவன்சிக்கு போறேன்னு நம்புறேன்னு சொல்ல வேண்டாம். தவம் பண்ணா லோ ஃப்ரீக்குவன்சிக்கு போகலாம் நீங்க ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அப்ப எல்லாமே நீங்க சிந்தித்து தெளிவு பெறணும், பயிற்சி பண்ணி உணர்ந்து தெளிவு பெறணும். அப்ப இந்த இறைவணக்க பாடல் இறைவனை உணர்வதற்கான ஒரு பாடல். அது நீங்க சிந்தித்து சிந்தித்து தெளிவு பெறணும். இறை உணர்விலிருந்து மகான்கள் எழுதிய பாடல், சரிங்களா? ரைட். அப்ப அந்த பாடல்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கிறது, சக்தி இருக்கிறது. நீங்க வாய்ப்பு இருக்கிறப்பவெல்லாம் மகான்கள் எழுதிய கவிகளை, பாடல்களை, அவர்கள் எழுதிய கடைசிக்கு கட்டுரைகளை, உரைநடைகளையாவது திரும்ப திரும்ப நீங்க என்ன பண்ணணும், படிக்கணும். ஏன்னா அவங்களாம் அந்தந்த ஃப்ரீக்குவன்சியிலிருந்து சொல்லி வச்சிருப்பாங்க.
ம்? விவேகானந்தரோட தமிழ் புக்கை எடுத்து படிங்க. அவர் பேசிய வார்த்தை ஒரு மொழியில எழுதப்பட்டது, அதிலிருந்து மொழியாக்கம் செய்யப்பட்டு நமக்கு வந்திருக்கு. இதற்குள்ளேயே இவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கு. மகரிஷியோட கவி எடுத்து படிங்க, சரிங்களா? நீங்க ஃப்ரீயா இருக்கிறப்ப இந்த மகான்களுடைய ஞான கருத்துக்களை உங்க மனதில் அசை போட்டு கொண்டே இருக்கணும் எப்பவுமே. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் அந்த ஞான நிலை அடைவதற்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நமக்குள்ள பல செயல்களை செய்து கொண்டே இருக்கும். புரியுதோ புரியலையோ அதை செஞ்சுட்டே வாங்க. முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சு படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மகரிஷியோட கவியெல்லாம் புரியும். வல்லாய் உடலில் இயக்கம் அவன் சொல்றாரு. வல்லாய் உடலில் இயக்கம் அவன். இந்த உடலுக்குள்ள இயக்கமா இருக்கிறது அவன்தான். வாழ்வில் உயிரில் அறிவும் அவன். நம்ம வாழ்க்கையில அறிவா இருக்கிறது இறைவன் தான். நம்ம உயிருக்குள் அறிவாக இருந்து இயக்கி கொண்டிருப்பது இறைவன் தான். கல்லார் கற்றார் செயல் விளைவாய். நீ படிச்சவனோ படிக்காதவனோ, கல்லாரா இருக்கலாம் கற்றாரா இருக்கலாம், உன்னுடைய செயலுக்கான விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன். நீ யாரா வேணா இரு, ஆனா நீ ஒரு செயல் செய்யறீல, அந்த செயலுக்கு விளைவாக இன்பமாகவோ துன்பமாகவோ வருவது இறைவன். இதை புரியணும், புரியணும். இன்பம் என்பது இறைவன் கொடுக்கிற வரம்னு நினைக்கிறீங்க. துன்பம் என்பது இறைவன் கொடுக்கிற மகா வரம். சாதாரண வரம் இல்ல, மகா வரம். ஆனா நம்ம எப்படி நினைக்கிறோம்? துன்பம் என்பது இறைவன் நமக்கு கருணை இல்லாமல் கொடுக்கிறான்னு நினைக்கிறோம். தப்பு, மிகப்பெரிய தவறு. சரிங்களா? ஒரு குழந்தைக்கு அம்மா வந்து ஒரு கஷாயம் வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா கசப்பா, அது அதுக்கு துன்பப்படுத்துறதுக்காக அல்ல, தண்டிப்பதற்காக அல்ல, அந்த குழந்தையினுடைய பிரச்சனையை போக்குவதற்காக அம்மா கொடுக்குறாங்க. அதுபோல இறைவன் நம்முடைய பாவங்களை கழிப்பதற்காக, நம்மை பக்குவப்படுத்துவதற்காக, நம்மை உயர்த்துவதற்காக, நம்மை துன்பத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக அவன் ஒரு துன்பத்தை கொடுக்கிறான். இல்லாட்டி பெரிய துன்பத்துல மாட்டிக்குவோம். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, வயிற்று வலி, நாலு இட்லி சாப்பிட்றீங்க வயிற்று வலி வரல, ஏழு இட்லி சாப்பிட்டா வயிறு வலிக்குது, வலிக்குதா இல்லையா? இப்ப துன்பம். இறைவன் கேட்கிற, ஏன் இறைவா ஏழு இட்லி சாப்பிட்டா வயிற்று வலி கொடுக்குறேன்னு திட்டுறோம் இறைவனை. அவன் வயிற்று வலி கொடுக்காம விட்டா என்ன ஆகும்? நீங்க எழுபது இட்லி சாப்பிட்டு வயிறு வடிச்சு செத்து போயிருவீங்க. அப்ப ஏழு இட்லி சாப்பிட்டா அவன் கொடுக்கிற துன்பம் என்பது நீ உன்னுடைய அளவுக்கு மீறி செய்யற, அது உன்னோட உடம்புக்கு கேடு. எனவே இதை அளவோடு முறையோடு நிறுத்திக்கொள், அப்பதான் நீ ஆரோக்கியமா இருப்ப, மகிழ்ச்சியா இருப்ப. அதற்காக ஒரு துன்பத்தை கொடுத்து நம்மை காப்பாத்துறான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.
சரிங்களா? அப்ப துன்பம் என்பது இறைவன் கொடுத்த ஒரு மகாவரம். கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அவனின்றி ஓர் அணுவும் அசையாதுன்னு சொல்றான். அத்தனை இயக்கி கொண்டிருப்பது அவனுடைய பேரறிவு தான். அவனின் இயக்கம் அணுவாற்றல். அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அந்த அணுவினுடைய கூட்டு பக்குவம் தான் நீ. உன்னோட உடம்பு பிரிச்சா என்ன இருக்கும்? நம்ம உடம்பு பிரிச்சா என்ன வருங்க? அணுக்கள் தான் வரும், செல்கள் வரும், அதுக்கப்புறம் அணுக்கள் வரும். உடம்ப பிரிச்சீங்கன்னா பன்னிரெண்டு மண்டலமா பிரிக்கலாம். மண்டலங்களை பிரிச்சீங்கன்னா உறுப்புகளா பிரிக்கலாம். உறுப்புகளை பிரிச்சீங்கன்னா திசுக்களா பிரிக்கலாம். திசுக்களை பிரிச்சா செல்லா பிரிக்கலாம். செல்களை பிரிச்சா அணுக்களா பிரிக்கலாம். அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில் தான் நீ, உன்னில் அவன். அந்த இறை சக்திக்குள்ளதான் நாம் இருக்கிறோம். நமக்குள்ளேயும் இறை சக்தி இருக்கு. அதனாலதான் கடந்து உள்ளே சென்றால் கடவுளை காணலாம். அவனில் தான் நீ, உன்னில் அவன். அவன் யார் நீ யார் பிரிவேது. அவன் வேற நீ வேற, பிரிவே இல்லப்பா, ரெண்டும் ஒண்ணுதான். இன்னும் நமக்கு அது தெரியல. அது தெரிஞ்சா அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். யாரு பெரியோன் யாரு சிறியோன்? பணம் வச்சிருக்கிறவன் பெரியவன் சிறியவனா? படிச்சவன் பெரிய சிறியவனா? கிடையாது. திறமை இருக்கிறவன் பெரிய சிறியவனா? அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அவனும் நானும் ஒண்ணுதான் நீ அறிகிற ஒரு இடம் இருக்கு பாருங்க, அந்த இடம் உன்னோட அறிவு முழுமை அடைஞ்சிரும், நீ முக்தி அடைவாய். நீ முக்தி அடைவதற்கான பாடல் இறைவணக்க பாடல். ஏதோ பாட்டு பாடி தொடங்குறதுக்கான பாடல் அல்ல. இந்த பாடலை ஆயிரம் முறை நீங்க படிங்க, மனப்பாடம் செய்யுங்க, அசை போட்டு கொண்டே இருங்க. அவனில் தான் நான் என்னில் அவன் சொல்லுங்க. பாடல் அவனில் தான் நீ உன்னில் அவன் இருக்குது. நீங்க சொல்லுங்க, அவனில் தான் நான் என்னில் அவன், அவன் யார் நான் யார் பிரிவேது. அவனை மறந்தால் நான் சிறியோன், அவனை அறிந்தால் நான் பெரியோன். அவன் நான் ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. சொல்லுங்க, அந்த நிலைக்கு உங்களை கூட்டிட்டு போயிரு அந்த பாட்டு. முக்தியை கொடுத்து விடும் அந்த பாட்டு நீங்க உணர்ந்து படித்தால். இப்படி பாடல்களுக்கு நிறைய நல்ல உயர்ந்த சக்தி இருக்கு. சரி, இதெல்லாம் நீங்க ஆசிரியர் பயிற்சி வர்றப்போ உங்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுப்போம். சரி, இன்னைக்கு ஏதோ இயற்கையில உங்களுக்கு இந்த விஷயம் வரணும்னு வந்துருச்சு.
மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. நீங்க ஓய்வா இருக்கிறப்ப அது இது எதுவும் பார்த்துட்டு படிச்சுட்டு இல்லாம மகரிஷி மகான்கள் எழுதிய கவிகள் புத்தகங்கள் இருக்குது, யூடியூப் நிறையா போட்டிருக்கிறாங்க, கூகுளில் தேடினீங்கன்னா நிறைய கிடைக்கும். அது போன்ற கவிகளை எடுத்து படிங்க. இப்போ உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த இறைவணக்க பாடல்கள் வேணா உங்களுக்கு குரூப்ல அனுப்பிச்சு விடுறோம் ரைட்டிங்கா. ஆமா, அந்த எல்லாம் வல்ல தெய்வம் அது பாடல் எல்லா குரூப்லயும் அனுப்பிச்சு விட்டுருக்குமா. இறைவனுக்கு குருவனுக்கு பாடல் இருக்கு இல்லையா, அதை அனுப்பிச்சு விடுங்க. அன்பர்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதை அப்படியே திரும்ப திரும்ப படிச்சுட்டு வரட்டும். அது அவங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றத்தை மேம்பாட்டை ஏற்படுத்தும். சரி, மிக்க மகிழ்ச்சி, அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து பயிற்சிகளை நல்லா சிறப்பாக செஞ்சுட்டு வாங்க. குறிப்பா உடற்பயிற்சி, காயகல்ப, தியானம் மூணு கொடுத்துருக்குறோம். மிக மிக பவர்ஃபுல்லான ஒரு தியானம் துரிய தவத்தை கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து தயவு செஞ்சு பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெடிடேஷன். அது இப்ப நீங்க பண்ணலைன்னா அப்புறம் லைஃப்ல நான் அடுத்த மெடிடேஷன் வந்து துரியாதீதம், பஞ்சேந்திரிய, பஞ்சபூதம் போயிட்டோம்னா இந்த தவத்தை நீங்க ஆழமா செய்ய முடியாம போயிடும். அதனால தயவு செய்து நல்லா சிறப்பா பண்ணிட்டு வாங்க. இதோட நம்ம நிறைவு செய்வோம். உங்களை வாழ்த்தி அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளம், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. ஆஹ் நம்ம அறிவிப்புகள் சொல்லிட்டு நிறைவு பண்ணிக்குவோம். நான் அன்பர்களே, இப்போ உங்களுக்கு